கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த காலை பொழுதிலே அன்போடு வாழ்த்துகிறேன். கடந்த ஐந்து மாதமும் கர்த்தர் நமக்கு வார்த்தையை அனுப்பி ஒவ்வொரு மாதமும் கிருபையாய் நடத்தி கொண்டு வந்தார். இந்த ஆறாவது மாதத்திலே அவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆறாவது மாதத்திலே அவர் நம் பட்சத்திலே வந்து நம்மளை கண்ணோக்குவார். ஹல்லேலூயா. அவர் நம் பட்சத்திலே வந்து நம்மளை கண்ணோக்குவார். அவர் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர், அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். அவர் நமக்கு தூரமானவர் அல்ல. அவர் நம் பட்சத்திலிருந்து நம்மேல் கண்ணோக்கமாய் எல்லா தீமையினின்றும் பாதுகாத்து பத்திரமாய் எழுப்புகிற தேவன். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்கள் பட்சத்திலே கூட இருப்பார். எல்லா விதத்திலேயும் அவர் உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் போது நாம் பயப்பட அவசியம் இல்லை. ஒரு உறவுகள் பட்சத்துல இல்ல, ஒரு அதிகாரி நம்ம பட்சத்துல இல்ல, ஒரு அரசியல்வாதி நம் பட்சத்துல இல்ல. அனைத்தையும் படைத்த சர்வ வல்லவரான இயேசு கிறிஸ்து நம் பட்சத்திலே நம்மோடு கூட இருக்கிறார். எனவே நாம் பயப்பட வேண்டாம். எப்படி ஒரு தகப்பன் பிள்ளை கூட இருக்கும்போது அந்த குழந்தை எப்படி பயமில்லாமல் இருக்கிறதோ, அதே போல வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன தகப்பன் நம் பட்சத்திலே இருக்கிறார். நாம் பயப்பட தேவையே இல்லை. மனிதர்கள் எதிர்த்து நின்று போராட்டத்தின் மத்தியில் இருக்கின்றீர்களா? தேவன் சொல்லுகிறார், மனிதன் நமக்கு என்ன செய்ய முடியும்? மனிதர்களின் சதி திட்டங்களை நிர்மூலம் பண்ண அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே அதிகாரம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறாவது ஏழாவது வசனங்களை வாசிக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, சத்துருக்களை அவர் முறியடிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்து நம் சத்துருக்களை அவர் முறியடிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வல்லமையுள்ள மாதம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் மாதம். கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இருந்து எல்லாவித போராட்டங்களையும் அகற்றி, எல்லாவித நிந்தைகளையும் அகற்றி, எல்லாவித அவமானங்களையும் அகற்றி, பஞ்சங்களை அகற்றி, வறுமை அகற்றி இந்த மாதத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்கள் பட்சத்திலே இருந்து உங்களை கண்ணோக்கும் போது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும், நம்முடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகும். எதை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கின்றீர்களோ, எந்த காரியம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக கூட இருப்பார். எல்லா பிரச்சனைகளையும் அகற்றி உங்கள் மேல கண்ணோக்கமாயிருப்பார். நம் தேவன் இரவும் பகலும் தூங்காமல் நம்மை பாதுகாக்கும் தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை சமாதானத்தோடு கூட நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் மகா பெரியவர். அவர் நித்தம் நம்மை நடத்துபவர். கவலைப்படாதீங்க. ஆகையால் இந்த மாதத்திலே கர்த்தர் நம் பட்சத்திலே இருந்து நம்மேல் கண்ணோக்கமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் மேன்மையாக வைப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரோடு ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இது இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி நன்றி தகப்பனே. நன்றி அப்பா. இன்றைய நாளிலும் நீர் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்தமைக்காக நன்றி சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்துக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஜீவனுள்ள வல்லமை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் அப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை என் தேவன் ஆசீர்வதிப்பீராக அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் இருதயத்தை எந்த காரியம் பயமுறுத்தி கொண்டிருக்கின்றதோ, இதோ கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார், நீ பயப்படாதே, மனுஷன் உனக்கு என்ன செய்ய முடியும் என்று உம்முடைய வார்த்தை சொன்னது போல கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவரே தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையின் வல்லமையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் அமர்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளின் பட்சத்தில் இருந்து சகல விதத்திலும் நன்மையை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. கிருபை அவர்கள் மீது இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை நீர் கரம் பிடித்து நடத்துவீராக அப்பா. எந்தெந்த மனிதர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அவர்களை இயேசுவின் நாமத்திலே அடக்கி போடுவீராக ஆண்டவரே. அவர்களை முறியடிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளின் குடும்பத்திற்குள்ளே சமாதானத்தை கொடுத்து எல்லா நன்மையினாலும் திருப்தியாக்கும் ஆண்டவரே. கையிட்டு செய்கிற வேலைகள், பிசினஸ்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. உம்முடைய வல்லமையுள்ள கரம் கூட இருப்பதாக. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக அப்பா. புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் கடந்து செல்லும் போது புது வருடத்திலே அவர்கள் புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டு கொள்ள வேண்டிய கிருபையை கொடுத்தருளும் சுவாமி. நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உம்முடைய சிலுவை நிழலில் மறைத்து பாதுகாத்தருளும். அனைவரையும் உம்முடைய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.